மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பு வினாடிக்கு 16,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பு வினாடிக்கு 16,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் ராஜா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் ராஜா, இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தற்போது அதிகரித்து வருவதால் அணையின் நீர்மட்டம் 117 அடியாக உயர்ந்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு இன்று காலை 1,54,650 கனஅடியிலிருந்து தற்போது 1,53,091 கனஅடியாக குறைந்துள்ளது. மேலும் நீர் இருப்பு 87 78 TMC ஆகவும் உள்ளது. காவிரி டெல்டா பாசனத்துக்காக இன்று காலை 12,000 கனஅடியிலிருந்து தற்போது 16,000 கனஅடி வரை தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. மேலும் 12 மணி அளவில் 20,000 கனஅடி நீர் திறக்கப்படுவதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்து வந்தனர். மேலும் மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்துக்காக அதிகமாக நீர் திறப்பதால் காவிரி கரையோரம் உள்ள தங்கமாபுரிப்பட்டினம், பெரியார் நகர், துறையூர், ரெட்டிப்பட்டி ஆகிய பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு ஆற்றில் குளிக்க, மீன் பிடிக்க, ஆற்றில் கடந்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேட்டூர் அணையின் முழு கொள்ளளவு 120 அடி எட்டும் என்பதால் விரைவில் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது.
ராஜா, விவரங்களுக்கு நன்றி.